திருப்பதி திருமலையில் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்திருப்பதால் இலவச தரிசனத்திற்கு 24 மணி நேரம் காத்திருக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. தொடர்பான களத்தகவலோடு இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் புஷ்பராஜ். புஷ்பராஜ், விவரம் என்ன?
தேவப்பிரியன், இன்றும் நாளையும் விடுமுறை நாட்களாகையால் திருப்பதி மலைக்கு பக்தர்கள் வருகை வெகுவாக அதிகரித்து காணப்படுகிறது. இன்று அதிகாலை முதலே திருப்பதி மலைக்கு வரும் பக்தர்கள் எண்ணிக்கை அதிகரித்துள்ள நிலையில் இலவச தரிசனத்திற்கான டோக்கன்கள் வாங்க திருப்பதியில் உள்ள கவுண்டர்களில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. எனவே பெரும் ஏராளமான பக்தர்களுக்கு இலவச தரிசனத்திற்கான டோக்கன்கள் கிடைக்கவில்லை. எனவே டோக்கன்கள் இல்லாமல் திருப்பதி மலைக்கு 30,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் இலவச தரிசனத்திற்காக சென்றுள்ளனர். அங்குள்ள வைகுண்டம் காத்திருப்பதற்கு மண்டபத்தில் உள்ள 32 அறைகளிலும் பக்தர்கள் இலவச தரிசனத்திற்காக காத்திருக்கும் நிலையில் அங்கு இடம் கிடைக்காத பக்தர்கள் சுமார் 4 கிலோமீட்டர் நீள வரிசையில் காத்திருக்கின்றனர். இதனால் இலவச தரிசனத்திற்காக 24 மணி நேரம் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் சாமி தரிசனத்திற்காக வரிசையில் காத்திருக்கும் பக்தர்களுக்கு தேவையான உணவு, குடிநீர் ஆகிய அடிப்படை வசதிகளை தேவஸ்தான நிர்வாகம் செய்து கொடுத்து வருகிறது. இந்த நிலை திங்கட்கிழமை வரை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தேவப்பிரியன்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி புஷ்பராஜ்.